Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம horror story தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு நான் 3 நாளாக ஷூட் பண்ணணும்னு நினைக்கிறேன். 3 நாளாகவே ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்ட்டு வந்துட்டேன். வரப்போ மேலே ஏறி வரப்போ கீழே விழுந்துருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இன்றைக்கி வந்துட்டு தப்பிச்சிருக்கேன். கை வந்துட்டு கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சிருந்ததுனால இன்றைக்கி தப்பிச்சிருக்கேன். இல்லைன்னா இன்றைக்கி நேரம் விழுந்து மண்டை ஏதாச்சும் உடஞ்சிருந்திருக்கும். இன்றைக்கி ரொம்பவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது வந்து அவ்வளோ பெரிய ஸ்டோரிலாம் இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல, இந்த ஸ்டோரி வந்து சொல்கிறப்ப ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு. நானும் 3 நாளாக ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து எதா ஆனாலுமே பரவாயில்ல, எடுத்து முடிச்சலான்ட்டு நான் வந்து ஒரு வெப்சைட் கண்டுபிடிச்சேன்னு சொன்னாலே அதில் வந்துட்டு அந்த ஸ்டோரி எடுத்தேன். இது வந்து real life story. இது வந்துட்டு 2013 நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்திருக்கு. இது வந்துட்டு உண்மை சம்பவம்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு நான் கேள்விப்படல, நான் படித்து பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்துட்டு உண்மை சம்பவம்னு சொல்கிறாங்க. 2013 திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த ஒரு horror story தான். ஒரு கிராமத்தில் நடந்திருக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில். அந்த கிராமத்தில் வந்துட்டு ஒரு 30 வருஷமா ஒரு வீட்டை வந்து செப்பரேட்டாகவே வச்சுருந்துருக்காங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய வீடு தானே, இருந்தாலுமே அந்த வீட்டை வந்துட்டு தனியாகவே வச்சுருந்துருக்காங்க. செப்பரேட்டாக இருந்திருக்கு 30 வருஷமா. அந்த ஊருக்குள்ள வந்துட்டு அந்த வீட்டை பற்றின ஒவ்வொருத்தவங்கள்ட்ட விசாரிக்கிறப்போ ஒவ்வொரு ஸ்டோரி இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அதில் என்ன சொல்கிறாங்க, பேய் இருக்கு, அங்கே வந்துட்டு நைட் நேரத்தில் நைட் ஆயிடுச்சுன்னா ஏதாச்சும் குழந்தைங்க சிரிக்கிற சவுண்டு, பெரியவங்க அழுகுற சவுண்டு இந்த மாதிரி கேட்டுட்டே இருக்குன்னு ஒரு சில கட்டத்துக்கு அப்புறம் அந்த வீடு வந்துட்டு நல்லாவே நிலமையில இருந்திருக்கு. ஆனால் வந்துட்டு யாருமே யூஸ் பண்ணவே இல்லையா. அந்த மாதிரி இருக்கிற டைம்ல இந்த ஃபோட்டோகிராஃபி வீடியோ அதெல்லாம் பண்ணாங்க இல்லையா, அந்த நெகட்டிவான விஷயம் இருக்கா அப்படி இல்லையா அதெல்லாம் ப்ரூவ் பண்ணாங்களே வீடியோ அந்த மாதிரி ஃபுட்டேஜ்லாம் எடுத்து அந்த மாதிரி ஒரு டீமுக்கு வந்துட்டு இந்த விஷயம் காதுக்கு போகுது. காதுக்கு போனோடனே அவங்க என்ன, அந்த டீமோட லீடர் பேர் வந்துட்டு கார்த்திகா. அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கு இல்லையா, ஒரு 4-5 பேர் டீமோட இந்த கிராமத்துக்கு வந்து விசாரிக்கிறப்போ ஒவ்வொருத்தவங்க ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிதான் ஒருத்தவங்க சொல்லியிருந்திருக்காங்க, அந்த வீட்டில் வந்துட்டு 4 பேர் இருந்திருக்காங்க. அது வந்துட்டு ஒரு கிராமம்னு சொன்னாலே பாருங்க, நான் ஸ்டெப்ஸில் ஏறி வரப்போ கீழே விழுந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் கையெல்லாம் தேஞ்சு போச்சு. நானும் என்னோட ரொம்ப பெயினாக இருக்குன்ட்டு பார்க்குறேன். பிளட்டெல்லாம் வந்திருக்கு. இங்கே மட்டும் இல்லாமல் இந்த இங்கெல்லாம் ஃபுல்லாகவே அடிபட்டுருச்சு. ஜஸ்ட்டில் ஒரு கம்பியை பிடிச்சிட்டு தப்பிச்சுட்டேன். என்னன்னு தெரியல, இந்த ஸ்டோரி எடுக்கிறப்போ நிறையவே தடங்கள் வர்றது. ரொம்ப பெயினாக இருக்குன்ட்டு பார்க்குறேன். இந்த இடம்லாம் ஃபுல்லாக கை தேஞ்சிருந்துருக்கு. நல்ல யாருமே பார்க்கல. நான் கீழே விழுகிறப்ப ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சிருக்கேன். இல்லை நேரம் மண்டை உடஞ்சிருக்கும், அது சின்ன காயத்தோட போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டேன். இந்த வீட்டில் வந்து ஸ்டெப்ஸ் வந்துட்டு இன்னும் செட் பண்ணல காய்ஸ். ஒரு சைடில் வந்து செங்கல் இந்த கம்பிலாம் கொடுத்துருக்காங்களே, அதில் தான் ஏறி ஏறி வருவேன். நான் டெய்லியுமே கேர்ஃபுல்லாக தான் வருவேன். இன்றைக்குமே கேர்ஃபுல்லாக தான் வந்தேன். ஆனால் எப்படி விழுந்தேன்னு தெரியல, கையில் வந்துட்டு அடிபட்டுருச்சு காய்ஸ்.
சரி, நம்ம வீடியோக்குள்ளே போனோம்னா சவுண்ட்ஸ் வேறு நிறையா கேட்குது. இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணி ஆகணும். அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் மேலே வந்திருக்கேன். டெய்லியுமே ஏதாவது எடுக்கிறப்போ ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு பொருட்படுத்த போகிறதில்ல. சரி, நான் சொல்கிறேன். அந்த கிராமத்தில் வந்துட்டு விசாரிக்கிறப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டோரியும் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலிகிட்ட போய் கேட்குறப்ப அந்த ஊருக்குள்ளேயே ஒரு ஃபேமிலி, அந்த வீட்டில் வந்துட்டு 4 பேர் இருந்திருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், 2 பசங்க, 2 குழந்தைங்க. 4 பேருமே ஒரு நல்லா செட்டிலானன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரிச்சான ஃபேமிலின்னு சொல்ல முடியாது, ரொம்பவுமே கடன் வாங்கிட்டு ஃபேமிலி ரன் பண்ணோம் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இல்லை. நார்மலாக ஸ்மூத்தாக போயிட்டு இருக்க லைஃப் தானே. என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் நல்லாவே நார்மலாக பேசிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் போல கிராமத்துல எல்லாம் தூங்க போயிட்டாங்களாம். அந்த வீட்டில் உள்ள அந்த 4 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, மாடி வீடுன்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் விட்டு செகண்ட் ஃப்ளோர் மாடி இருக்கு, மாடியிலலாம் ரூம் இருக்கு. அதில் தான் அவங்க 4 பேருமே நைட்டில் ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியல, ஒரே கயிற்றுல இப்போ 4 பேர் இருக்காங்கன்னா 4 தூக்கு கயிறுலையும் ஒரே கயிற்றுல அந்த 4 பேருமே ஃபேமிலியில் உள்ள 4 பேருமே ஒரு ஒரு ஆளாக டெத் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை, அப்புறம் ஒரு குழந்தை, அப்புறம் அவங்க ஒய்ஃபு, அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட். இந்த மாதிரி 4 பேருமே தனியாக ஒருத்தவங்க இறந்த பிறகு ஒருத்தவங்க இறந்த பிறகு அந்த மாதிரி எல்லாருமே தனியாக தனியாக இறந்துருக்காங்க. அதுக்கு எப்படி அவங்க மனசு வந்துச்சுன்னு தெரியல. விடிஞ்சு அந்த மாதிரி டெத் ஆயிட்டாங்க நைட்ல. எந்த மாதிரி அந்த ஆணுச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் விடிஞ்சு இந்த கிராமம்னு சொன்னாலே கிராமம்னா காலைல 6 மணிக்கு 7 மணிக்கு எழுந்துச்சு எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி விட்டாங்க. சரி தூங்குவாங்கன்ட்டு நைட் 12 மணி வரையுமே ஆயிடுச்சு. யாருமே வெளியில வரவே இல்லை டே டைம்ல. அதுக்கப்புறம் தான் பக்கத்துல உள்ளவங்க சந்தேகப்பட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் பார்த்துருக்காங்க, ஏதாவது சண்டை இருக்குமா என்னன்ட்டு. போயிட்டு ஹாலில் பார்த்துருக்காங்க, யாருமே இல்லை. அதுக்கப்புறம் மேலே போயிட்டு கூப்பிட்டு பார்த்தா ஒரே ரூம்ல இந்த மாதிரி எல்லாருமே இறந்து போய் கடந்துருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸை கூப்பிட்டு அந்த மாதிரி விசாரிச்சதுல அவங்க வந்துட்டு கொஞ்சம் மைண்டு என்னது மென்டலா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை முடிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்துட்டு நைட் நேரத்தில் குழந்தைங்க சிரிக்கிறது, பெரியவங்க அழுகுறது, இந்த மாதிரி சவுண்ட் வந்துட்டு நிறையவே கேட்டுருந்துருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வீட்டை வந்துட்டு செப்பரேட்டாகவே வச்சுட்டாங்களா, தனியாக யாருமே யூஸ் பண்ணாத மாதிரி. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபோட்டோகிராஃபி வீடியோ இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த டீம் கிட்ட போய் இந்த விஷயம் போயிருக்கு. அவங்களும் வந்துட்டு விசாரிக்கிறப்ப தான் இந்த ஸ்டோரிலாம் வரும். அப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க டீமாக சேர்ந்துட்டு சரி நைட்டு இன்னைக்கு நாங்கள் ஸ்டே பண்ணி பார்க்குறோம், நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்துட்டு நாங்கள் ஆத்மா இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணோம், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டை வந்துட்டு வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் போயிட்டு எல்லாருமே நைட்டில் நார்மலாக வெளியில் டே டைம்ல வந்துட்டு நார்மலாக வெளியில் சுற்றி இருந்திருக்காங்க. நைட்டில் போயிட்டு கேமரா செட் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டு நைட்டு 12:07 இந்த டைமில் வந்துட்டு வெளியில் ஃபுல்லாக நார்மலாக இருந்து வெளியில் ஒரு சவுண்டுமே இல்லை. உள்ளார போயிருந்தாலுமே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி நம்மளை அழுத்துற மாதிரி ஒரு காற்று இருக்கும் இல்லையா, ரொம்பவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. அவங்க சரி ரொம்ப நாளாக பூட்டி இருக்கு இல்லையா, அதனால இந்த மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுதுன்ட்டு டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவங்க பண்ண வேண்டிய அந்த வேலையெல்லாம் இந்த கேமரா செட் பண்ணுறது, அதுக்குன்னு நிறைய அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் செட் பண்ணி இருந்திருக்காங்க. செட் பண்ணிட்டு இருக்க டைம்ல எல்லாருமே கீழே ஹாலில் இருந்திருக்காங்க. மேலே மாடி இருக்கு, அதில் வந்து ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்து கேட்டுருக்கு, யாரோ நடக்கிற மாதிரி போகிற மாதிரி இந்த மாதிரி சவுண்ட்ஸ் கேட்டு இருந்திருக்கு.
இந்த மாதிரி சவுண்ட்ஸ் கேட்டோன்னே நம்ம எல்லாரும் இங்கே தானே இருக்கோம், மேலே யார் இருக்குன்ட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துருந்துருக்கு உள்ளுக்குள்ள. இருந்தாலுமே சரி நம்ம பார்த்துக்கலான்ட்டு மனசை ஆறுதல் படுத்திட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காங்க. வீடியோ எடுக்கிற டைம் தான் என்ன ஆயிருந்திருக்கு, அதுக்கப்புறம் குழந்தைங்க சிரிக்கிற மாதிரி சவுண்ட் வந்திருக்கு. குழந்தைங்க சிரிக்கிற மாதிரி சவுண்ட் வந்தோடனே அவங்க எல்லாருக்குமே பயம் வந்துருச்சு. பயம் வந்துட்டு டீம்மேட்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இருந்திருக்காங்க. அந்த கார்த்திக்ங்கிற பையன் வந்துட்டு மேலே போயிருந்திருக்காங்க பார்க்கறதுக்கு. இதை யாருமே கவனிக்கவும் இல்லையா. கவனிச்சோடனே இந்த மாதிரி ஃபுட் ஸ்டெப்ஸ் சிரிக்கிற சவுண்ட்லாம் கேட்டோன்னே இவங்க எல்லாரும் பயந்துட்டு உடையாந்துருக்காங்க. டோர் வரைக்கும் உடையாந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தா டோர் லாக்ல இருந்திருக்கு. அப்பதான் யோசிக்கிறாங்க, நம்ம டோரை லாக் பண்ண வேண்டாம், எப்பறம் லாக் ஆகி போயிருந்துச்சுன்னு நம்ம டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தானே போனோம், எப்படி டோர் லாக்ல இருக்குன்ட்டு டவுட்ல எல்லாரும் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அந்த டீம்ல உள்ள எல்லாருமே உறைஞ்சு போய் நின்று இருக்காங்க. அப்போ ஒரு சவுண்ட் கேட்டிருந்துருக்கு, நீங்க எல்லாரும் பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, இங்க வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, பரவாயில்ல நான் உங்க எல்லாருமே மன்னிச்சு விட்டுறேன், நான் அவனை மட்டும் விட மாட்டேன் அந்த மாதிரி சொல்லி ஒரு சவுண்டு கேட்டிருந்துருக்கு. அவனை மட்டும் விட மாட்டேன்னுட்டு இவங்கெல்லாம் திரும்பி பார்த்துருக்காங்க. அந்த டீமுக்கு லீடர் இருக்காங்க சொன்னாங்க கார்த்திக்ங்கிறாங்க, அவங்க அங்கே இல்லையா இல்லைன்ட்டு அந்த வீடு ஃபுல்லாக பயந்துட்டு எல்லாரும் சேர்ந்து தேடுறப்போ அந்த தூக்கு போட்டு இறந்தாங்களே மேலே போயிருந்துருக்காங்க. போனால் அதே ரூம்ல அவங்க தூக்கு போட்டு அதே கயித்துல அந்த பையனை தூக்கு போட்டுட்டு ஒரு மாதிரி துடிச்சிட்டு இருக்காங்க. துடிச்சிட்டு அப்புறம் இவங்க எல்லாருமே அதை பிடிச்சி கீழே இறக்கிருந்துருக்காங்க. லாஸ்டா இவங்க ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருந்துருக்காங்க, அம்மா என்ன அந்த கயிறுக்கு வந்துட்டு உயிருக்கு அவ பத்தலையா, இன்னும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்துட்டு அவங்க அம்மாட்ட பேசுற மாதிரி சொல்லிட்டு அந்த பையன் வந்துட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களா. இன்ன வரைக்குமே அவங்க கோமால தான் இருக்காங்களாம். இன்ன வரைக்குமே அவங்க கண்ணை முழிக்கலன்ட்டு நியூஸ் வருது. அது உண்மையா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கண்ணை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு அவங்கள்ட்ட பேச முடியல, அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ண முடியல. அப்புறம் இவங்க எல்லாருமே தூக்கிட்டு உடையான்ட்டாங்களா. வெளியில வந்துட்டு பார்த்தாக்கா திருப்பி அவங்க சொல்றாங்களாம், இதுக்கு முன்னாடி இது நியூஸ் எல்லாம் சொல்லிட்டு கேட்குறப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு தூக்கு போட்டுட்டு இறந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு என்னன்னு தெரியல, ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டுல வரவங்க எல்லாம் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி 4 மாசத்துக்கு ஒரு வாட்டி காலி பண்ணிட்டு போறாங்க. அந்த மாதிரிதான் இவங்களும் ஃபேமிலியா தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. இதை பத்தின ஸ்டோரி தெரியல, ஒருவேளை அந்த பொண்ணோட ஆத்மா தான் இப்படி எல்லாத்தையும் காவு வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க கிராமத்துல உள்ளவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க. லாஸ்டா அந்த வீடு வந்துட்டு ஒரு சவுண்ட் கொடுக்குது, என்னோட கயிறுக்கு வந்துட்டு இன்னமும் உயிர் காவம் வேணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரி முடிச்சிட்டாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்லுமே இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே பாய் காய்ஸ். உங்களுக்காக வேர்வை சிந்தி உழைக்கிறவங்களை பார்த்துருப்பீங்க, ரத்தம் சிந்தி உழைக்கிறேன். ஜஸ்ட் மிஸ்ல எனக்குமே இன்னமுமே அந்த வந்துட்டு உள்ளார அந்த நடுக்கம் நிற்கவே இல்லை. கை அடிபட்டதை நான் இப்போதான் பார்க்குறேன். நான் வந்துட்டு எப்பவுமே கேர்ஃபுல்லாக தான் ஏறி வருவேன். இன்னைக்கு வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சம் மிஸ் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் வந்தானா என்னன்னு தெரியல, கீழே விழுந்துட்டேன். எனக்கு வந்துட்டு கை அடிபட்டதே தெரியல. அப்புறம் லேட்டாக தான் ரொம்ப பெயின் ஆகுதுன்னு பார்க்குறேன், கை அடிபட்டதுன்னு. அந்த வேலை யாருமே பார்க்கல. நான் விழுந்ததை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்ததுனால தப்பிச்சிட்டேன்னா கண்டிப்பாக மண்டை உடஞ்சிருக்கும். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay bye guys.